Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம ஈவினிங் டைமில் செய்யக்கூடியதான ஒரு ஸ்நாக் ரெசிபி மாதிரி உள்ள ஒரு ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்கிறேன், எப்படி பண்ணுறங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டைமில் அழகான ஒரு நல்ல சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதை வந்து கார கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் நமக்கு எதுவுமே தேவைப்படாது. அதாவது ஈவினிங் டீ குடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ஊர்லலாம் இது அடிக்கடி நம்ம செய்யக்கூடியதான ஒரு டிஷ் தான். பட் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இல்லை செய்ய தெரியலன்னா இதை பார்த்து கொஞ்சம் கற்றுக்கோங்க. இது வந்து நான் டிஃபன் அரிசி தான் எடுத்திருக்கேன், இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் இட்லி அரிசியை ஒரு மூணு மணி மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா வந்து அலசி எடுத்துட்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நீ இதை இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இது நல்லா கழுவி வச்ச தண்ணி தான். ஸோ கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றியே நீங்கள் அரைங்க. இது ரொம்ப கட்டியாக அரைக்கணும் அப்படிலாம் கிடையாது. முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வந்து மாவு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப பவுட்ரு மாதிரி, அதாவது நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்களேன், நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அப்படி தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மையமாக அரைக்கக்கூடாது, ரொம்ப அதுக்காக குறை குறப்பாகவே அரைச்சிட வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்ல அகலமான பாத்திரமாக இருக்கட்டும், அதே மாதிரி நல்லா கனமான பாத்திரமாக இருக்கட்டும். எடுத்துட்டு இப்போ நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். என் பாத்திரம் வந்து சூடாகட்டும். சூடானோடனே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பை முதல்ல போடலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு அப்படி சவைச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூடவே ஒரு மூணு கா காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது லைட்டாக வந்து வறுபடும் போது கருவேப்பிலை, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆரம்பிச்சிச்சு பாருங்க. ஒரே ஒரு ஆனியனை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்துட்டு, அதாவது பல்லாரி பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கருகுனதுக்கப்புறம், அதாவது ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா போடுங்க. இப்போ நம்ம அது கூட போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்குங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு பாருங்களேன். இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்லா வந்து கலர் மாறணும். அதே மாதிரி வெங்காயமும் நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நான் வந்து அரைமுறி ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரைமுறி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் சேருங்க, அப்போ தான் அந்த கொழுக்கட்டையில் ஒரு டேஸ்ட்டே வரும். இந்த தேங்காவும் க அடிப்படும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயமாக இதை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இப்போ இதை லைட்டாக வறுத்துட்டு மாவுக்கும் நம்ம உப்பு போடல. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு எல்லாத்தையும் போட்டு கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை வந்து உள்ளே சேர்க்க போகிறோம்.
கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. கடைசி இருக்க மாவை நம்ம வந்து நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குல்ல, இந்த மாவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன். நீங்கள் கழுவி உள்ளே ஊற்றிக்கோங்க. இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா கட்டியாயிரும். ஊற்றிட்டு இப்போ நல்லா இதை கிளறி விடுங்க. நம்ம வந்து உப்பு போட்டாச்சு. லாஸ்ட்டு நீங்கள் தேவைன்னா பார்த்துட்டு போடுங்க. இது உடனே வந்து உங்களுக்கு நல்லா திக்காயிரும். நல்லா கிளறி விடுங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லா வெந்துச்சு. அந்த மாவு வந்து இப்படி போட்டோன்னுமே நல்லா உங்களுக்கு கட்டியாயிட்டு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து கை பொறுக்கிற சூடு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம்னா, இதை வந்து நம்ம எப்போவுமே இட்லி கொப்பரையில் வச்சு தான் விற்க போகிறோம். இட்லி பாத்திரம், சாரி சாரி ஸோ நான் தண்ணி எடுத்து தான் வச்சுருக்கேன். இப்போ அதை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் போட்டு எப்போ மாதிரி இட்லி சட்டியில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். இது கொஞ்ச நேரத்தில் சூடாக இதாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த சாரீ நம்ம கிளாட் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா, நிறைய பேர் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, மேம் நீங்கள் போட்டிருக்க சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வேணும்னா பாருங்களேன், இந்த சாரீ வந்து நல்லா அழகான கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது. ப்ளவுஸோட வரும். சிக்ஸ் மீட்டர்ஸ் உங்களுக்கு லென்த் இருக்கும். ரொம்பவே நல்லா கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்ல ஒரு மாஸ் ஷிஃபான் சாரீ. உங்களுக்கு வேணும்னா நம்ம நைன் ஓ கிளாக்கு என்னோட ஏகேபி கிச்சனில் கிளாட் ஃபேஷன் நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ கிளாட் ஃபேஷனுங்கிற அந்த யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் ஓப்பன் வீடியோ நமக்கு அவைலபிளாக இருக்கும். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னு வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா நம்ம வந்து வெப்சைட்டில் நம்ம இப்போ ஆர்டர் எடுக்கோம். ஸோ வெப்சைட்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் இருக்குது, என்னென்ன ஆர்டர் வேணுங்கிறத நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ அடுத்தது அதுக்குள்ளே சூடு வந்து நமக்கு ஆறிடுச்சு. இப்போ நமக்கு வந்து கை பொறுக்கிற சூடுக்கு வந்துட்டு நீங்கள் இதுக்கு என்னெல்லாம் வந்து கையில் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை உருட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு உருண்டை உருட்டிக்கிறேன். சரியா? இது ரொம்ப சூடெலாம் இல்லை, ரொம்ப டக்குன்னு வந்து இதாகிட்டு நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக வாயில் வச்சு பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. நமக்கு நல்லா தண்ணி வந்து சூடாயிடுச்சு. இங்கே பாருங்க, உருண்டையெல்லாம் அழகாக உருட்டி வச்சுட்டேன்னா சூப்பராக இருக்குது உருண்டை. இப்போ நம்ம எடுக்க உள்ளே வைக்க போகிறோம். அப்படியே தூக்கி உள்ளே வைங்க. இது வந்து ஈவினிங் டைமுக்கு நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களோ, காலேஜ் விட்டோ, இல்லை ஆஃபீஸ்லேருந்து பசங்க வர்றப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன். ஒரு ஹெல்த்தியான இது நம்ம அவ்வளோதான். அதாவது எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிட்றதுங்கிறது வேற, பட் நம்ம வீட்டிலேருந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அதில் உள்ள ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று, பிள்ளைங்களுக்கும் ஒரு ஹெல்த்தியாக நம்ம கொடுத்தோங்கிற ஒரு இது நல்லா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ பாருங்க, அவ்வளோதானா?
இதை வச்சுட்டு இப்போ வந்து மூடி கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க, கரெக்டாக உங்களுக்கு வெந்துடும். அஞ்சு அப்படி இல்லை அப்படிங்கிறதுல ஏழு நிமிஷம் வைங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே வெந்துச்சு. ஸோ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்களேன், நம்மளுடைய கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செம சூப்பராக இருக்கா? அப்படி பார்க்கும் போதே நல்ல ஒரு சாஃப்டாக ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. அப்படி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, ஒவ்வொரு இதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளுடைய கார கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று வந்து நம்ம பிச்சு டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. அதே மாதிரி நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்க. அதை பிக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், செம்ம சூப்பராகவும் சாஃப்டாகவும் இருக்குது. கரெக்டாக உப்பு காரம் அந்த தேங்காய் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. காஃபி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.